அது ஒரு அழகான கிராமம். அந்த ஊரில் படகுக்காரன் ஒருவன் இருந்தான். ஏனென்றால் இந்த ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் வெளியில் அல்லது பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டுமென்றால் ஒரு ஆற்றை கடந்துதான் செல்ல வேண்டும். அந்த படகுக்காரன் மனிதாபிமானம் இல்லாத சுயநலவாதி, மிகவும் பேராசை பிடித்தவன். படகில் வரும் மக்கள் அனைவரிடமும் கொள்ளை பணம் வாங்குவான். அதில் வரும் மக்கள் அனைவரும் அவனை தூற்றாத நாளே கிடையாது. ஆனால் அதையெல்லாம் அவன் சிறிதும் பொருட்படுத்த மாட்டான். அந்த கிராமத்து மக்களும் வேறு வழியின்றி தினமும் அவனது படகிலே சென்று வந்தார்கள். இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டே இருந்தன. அந்த படகுக்காரன் வயதாகிவிட்டான். ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருணத்திற்கு அவன் வந்துவிட்டான். அப்பொழுது அவன் மகனை அழைத்து, மகனே, இந்த மக்களுக்கு மிகவும் கெடுதல் செய்துவிட்டேன். அது எவ்வளவு மிகப்பெரிய தவறு மற்றும் என்னுடைய சுயநலம் என்பதை நான் இப்பொழுதுதான் உணர்கிறேன். நான் இருக்கும் பொழுது இந்த மக்கள் அனைவரும் என்னை தூற்றாத நாட்களே கிடையாது. அதனால் நான் இறந்த பிறகு இந்த ஊர் மக்கள் அனைவரும் என்னை நல்ல விதமாக பேச வேண்டும். நான் இறந்த பிறகும் என்னை குறை கூறக்கூடாது என்று மகனிடம் கூறிவிட்டு அந்த வயதான கிழவன் இறந்துவிட்டார். சற்று யோசித்த அந்த மகன் தந்தை செய்த அதே படகு தொழிலை செய்வதற்காக முன்வந்தான். ஆனால் அவன் தந்தை வாங்கிய பணத்தை விட 2 மடங்கு இவன் அதிகமாக வசூலித்தான். இதை சற்றும் எதிர்பார்க்காத ஊர் மக்கள், இவன் அவன் தந்தையை விட மிகவும் மோசக்காரனாக இருக்கிறான், இதற்கு அவன் தந்தையே பரவாயில்லை என்று அவனது தந்தை செய்ததை மறந்துவிட்டு மகன் செய்ததை பேச ஆரம்பித்து விட்டார்கள். அன்று முதல் அவன் தந்தையை திட்டுவதை நிறுத்திவிட்டு அவன் மகனை திட்ட ஆரம்பித்து விட்டார்கள் ஊர் மக்கள். அதற்கடுத்தது அவன் மகன், அதற்கடுத்தது அவன் மகன் என்று வந்து கொண்டே இருந்தார்கள். ஊர் மக்களுக்கு காலங்காலமாக திட்டுவதை மட்டுமே வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கு எந்த ஒரு நல்ல வழியும் பிறக்கவில்லை.